அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாம்பன் சுவாமிகளுடைய வாழ்க்கை குறிப்பு, அதாவது வாழ்க்கை வரலாறு, அதை தான் பார்க்க போகிறோம். பழந்தமிழ் குடியான அகமுடையார் இனத்தில் சாத்தப்பன் செங்கமலம் அம்மாள் இவர்களுக்கு மகனாக ஏறத்தாழ 1848 முதல் 50க்குள்ளே பிறந்திருக்காரு. கரெக்டாக அந்த வருஷம் தெரியலை. ராமேஸ்வரத்தில் பிறந்திருக்காரு. இவரது இயற்பெயர் வந்து அப்பாவு. 1866ஆம் ஆண்டு உள்ளூர் கிறிஸ்துவ பள்ளியில் பயின்றிருக்காரு. முனியாண்டி பிள்ளை என்பவரிடம் தமிழ் கற்றாராம். சிறு வயதில் இவருக்கு கந்த சஷ்டி கவசத்தின் மீது ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்கு. இதுவே இவர் பின்னாளில் சண்முக கவசம் இயற்ற தூண்டுதலாக இருந்ததாம். சேது மாதவ ஐயர் என்பவரிடம் ஆறெழுத்து, அதாவது சரவணபவ உபதேசம் பெற்றாராம். அவரது ஆணையின்படி வடமொழியும் கற்றாராம். பின் அம்மொழியிலும் புலமை பெற்றாராம். தன்னுடைய 12-13 வயசுலேயே கவி பாடும் திறமை பெற்றிருந்திருக்காரு. இவருடைய முதல் பாடல் ஆசு கவியாக கங்கையை சடையில் பறித்து என மங்கள தொடரால் தொடங்கினாராம். அருணகிரிநாதரை மானசீக குருவாக இவர் ஏற்றுக்கிட்டாராம். பின்னாளில் உபய அருணகிரிநாதர் என்ற பெயரும் இவருக்கு வந்திருக்கு. இவருக்கு 25 வயசு எட்டும்போது மதுரை சின்ன கண்ணு பிள்ளை மகளாகிய காளிமுத்தம்மாளை 1878ஆம் ஆண்டு வைகாசி திங்களில் ராமநாதபுரத்தில் திருமணம் செய்துக்கிட்டாராம். இவருக்கு முருகப்பிள்ளை, சிவஞானம்பாள், குமரகுருதாச பிள்ளை என்ற 3 பிள்ளைகள் பிறந்திருக்குங்க. 1894ஆம் ஆண்டு ராமநாதபுரத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பிரப்பன் வலசை என்ற ஊரில் உள்ள ஒரு சுடுகாட்டில் சதுரக்குழி வெட்டி அதில் இறங்கி தவம் செஞ்சாராம். 35 நாட்கள் அருந்தவம் புரிந்த நிலையில் இவருக்கு முருகப்பெருமானே இரு முனிவர்களுடன் வந்து உபதேசம் செஞ்சாங்களாம். இவர் முருகப்பெருமானை கனவிலும் நனவிலும் காணும் பேறு பெற்றவர் ஆவர். துறவு நெறி மேற்கொண்டு தாம் வாழ்ந்த ஊரான பாம்பனை விட்டு, அதாவது பாம்பன் பாலம்னு சொல்கிறோம்ல ராமேஸ்வரத்தில், அந்த பாம்பனில் தான் பிறந்திருக்காரு. பாம்பனை விட்டுட்டு சென்னை வந்தடைந்தாராம். அங்கிருந்து பல தலங்களுக்கு சமய பயணமாக போயிருக்காரு. அப்போது அவருடன் பழகிய திருவிக்கா இவ்வாறு கூறியிருக்காரு. பாம்பன் சுவாமிகள் வந்து திருவல்லிக்கேணியில் தங்கியிருந்த போது மாலை வேளையில் கடற்கரையில் பயணம் செய்வாராம். அப்போ திருவிக்காவும் சென்றாராம் கூடவே.
1923ஆம் ஆண்டு டிசம்பர் 27 அன்று சென்னை தம்புசெட்டி வீதியில் நடந்து போய்கிட்டு இருந்தாராம். அப்போ குதிரை வண்டி போய்கிட்டு இருந்திருக்கு. குதிரை வண்டி சக்கரம் இடது கணைக்காலில் பட்டு கால் முறிந்து விட்டதாம். கால் முறிஞ்ச உடனே அரசு மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. இந்த விபத்து நடந்தபோது அந்த பாம்பன் சுவாமிக்கு வந்து 73 வயசு. ஆங்கிலேய மருத்துவர்கள் குணமடைவது கடினம் என கூறியிருக்காங்க. கூறி கைவிடப்பட்டாராம். பாம்பன் சுவாமியின் பிரதான சீடரான ஸ்ரீ சுப்பிரமணியதாசர், சிவசங்கர், ஞானசாகர் முதலியோர் அவரது இல்லங்களில் இருந்து சுவாமியின் கால் முறிவு சரியாக கடுந்தவம் புரிந்து அவருக்காக வேண்டிக்கிட்டாகலாம். சண்முக கவசத்தை தொடர்ந்து பாடிக்கிட்டே இருந்திருக்காங்க இந்த 3 பேரும். இரு முழங்காலும் காக்க என்ற வரிகளை அடிக்கடி சொல்லி பாடியிருக்காங்க. பாம்பன் சுவாமியோட கால் வந்து அந்த கால் முறிஞ்சது வந்து சரியாயிருச்சாம். அதாவது ராஜீவ்காந்தி மருத்துவமனை பாரிஸில் இருக்குது. அந்த மருத்துவமனையில் தான் இவரை சேர்த்துருக்காங்க. சேர்த்தப்ப அந்த ஆங்கிலேய டாக்டர் வந்து இது சரியாகாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இவங்க 3 பேரும் பாராயணம் பண்ணியிருக்காங்க. பண்ண உடனே அந்த சாமிக்கு வந்து அந்த பாம்பன் சுவாமிக்கு வந்து சரியாயிருச்சு. அந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் மன்ரோ வார்டில் தான் இவர் சிகிச்சை பெற்று வந்திருக்காரு. இப்போவும் அந்த திருவுருவப்படம் இங்கே மாட்டப்பட்டிருக்கான். நீங்கள் போனால் பார்க்கலாம். இவைகளே அங்குள்ள நோயாளிகளால், அதாவது அங்கே மாட்டப்பட்ட படத்தை வந்து அங்கே வர்ற நோயாளிகள்லாம் வழிபட்டவுடனே அவங்களுக்கும் சரியாயிருதான். ஆனால் 2024ஆம் ஆண்டு தமிழக அரசு மருத்துவமனையை புதுப்பித்தாங்களாம். இந்த மன்ரோ வார்டு கட்டிடத்தை முழுவதுமாக இடிச்சிட்டாங்களாம். வருத்தத்துக்கு உரியதாக இருக்குது அப்படின்றாங்க. புதிய கட்டிடம் கட்டி முடித்த பின் மீண்டும் பாம்பன் சுவாமிகளின் திருவுருவப்படத்தை பதிவுக்கல்லையும் அவ்விடத்திலேயே வைத்து விட வேண்டும் என பாம்பன் சுவாமிகளின் அடியார்கள் வந்து வேண்டிக்கிட்டாங்களாம், கோரிக்கை வச்சாங்களாம். 1926ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 17 அன்று உயில் எழுதி மகா தேசோ மண்டல சபை அமைப்பு நடைமுறையை ஏற்படுத்தினாங்களாம். மே 30, 1929 அன்று காலை 7:15 மணிக்கு சுவாமிகள் சென்னை சார்ஜ் உடன் பகுதியில் உள்ள நம்புலையர் தெருவில் 39வது எண்ணுள்ள வீட்டில் யாவரும் அறியவே தமது சுவாசத்தை உள்ளுக்குள்ளே இழுத்து முருகப்பெருமானுடன் சுத்த முக்தி அடைந்தாராம். அடுத்த நாளான 31/5/1929 நாளன்று பாம்பன் சுவாமிகள் சீடர்களால் திருவான்மியூரில் சமாதி அடைஞ்சாராம். இதுதான் நம்ம பாம்பன் சுவாமிகளுடைய வரலாறு.
திருவான்மியூரில் என்னை வந்து வச்சு வழிபடுங்க அப்படின்னு சொல்லி அவர் வேண்டிக்கிட்டதன் வேண்டுகோளுக்கு ஏற்ப இங்கே திருவான்மியூரில் சமாதி வச்சு சாமி கும்பிட்றாங்க. கேட்ட வரத்தை அந்த பாம்பன் சுவாமிகள் கொடுக்குறாங்க. அனைவருக்குமே முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குது. நீங்களும் டைம் கிடைக்கிறப்ப போயிட்டு அங்கே வந்து தினந்தோறும் அன்னதானம் உண்டு. 12:30லேருந்து அன்னதானம் இருக்குது. நாங்கள் கூட போயிருந்தப்போ இங்கே சாப்பிட்டு தான் வந்தோம். 3 மணிக்கு கூட சாப்பாடு இருக்குது. அந்தளவுக்கு போகிறவங்களுக்கெல்லாம் சாப்பாடு அள்ளி அள்ளி கொடுத்து வயிறை ரொப்பி விட்றாங்க. நீங்களும் போய் பாம்பன் சுவாமிகளுடைய ஆசீர்வாதத்தை பெற்று பயனடையும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. பாம்பன் சுவாமிகளின் ஆசீர்வாதம் ஒவ்வொரு குடும்பத்தார்களுக்கும் இருக்க எல்லாம் வல்ல பாம்பன் சுவாமிகள் துணை புரிய வேண்டும். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் பிரமாண்டமான வாழ்க்கை வாழ்வீர்கள். நல்லதே நடக்கும். பாம்பன் சுவாமி வந்து தனக்காக இல்லாமல் இந்த உலகத்துக்காக வாழ்ந்துட்டு போயிருக்காரு. மக்கள் எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்துட்டு போயிருக்காரு. நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்மளால் முடிஞ்ச உதவிகளை இந்த உலகத்துக்கு செய்யணும்னு சொல்லி வாழுங்க. அதாவது கொடுப்பவருக்கே இந்த உலகம் அப்படிங்கிறது மாதிரி கொடுத்து விட்டு சொல்லுவோம். எதை கொண்டு வந்தோம் எதை கொண்டு செல்ல போகிறோம் என்ற பழமொழிக்கு ஏற்ப நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்வோம்.